ராணி.
வணக்கம் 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 வணக்கம். புள்ளைக்கு தேர் கொடுத்தான் பாரி, மயிலுக்கு போர் வலித்தான் பேகன். ஒரு புறாவிற்காக புலசத்தை அறுத்து கொடுத்தான் சிவ சக்கரவர்த்தி.
சைலன்ஸ் சைலன்ஸ்.
ஒரு புலவனுக்காக தன் தலையை கொடுப்பதற்கு முன் வந்தான் வள்ளல் குமரன். இத்தகைய முன்னோர்கள் அந்த தென்னகமே நான் இந்த சத்தியபுரி நாட்டில் சத்தியசீல மன்னன் என்ற பெயர் பெற்று மிக்க சீரம் சிறப்புடன் ஆட்சி செய்து வருகிறேன். அப்படி இருந்த போதிலும் எனது முன்னதாக வரக்கூடிய காவலர்கள் இதுவரை யாரும் காணவில்லையே.
கால் கீழே
யாருங்க?
ஏய், கால் கீழே இறங்கி நிக்கிறான் பாரு.
எங்க போட்ட மாலா?
ஏய், என்ன எங்க போட்டா?
ஏ ஏவா எங்க போட்ட? எங்க போட்ட மாலை? எடுத்து வந்து உங்க
ஆ நோ, பொறுமையா பொறுமையா அடி.
என்னது?
ரொம்ப வேகமா அடிக்காத, ரொம்ப வேகமா அடிக்காத, கொட்டை மேலே ஏறிக்கும்.
ஏன் எதுக்கு? எங்க
சரினா பூனை கசல் பழகுற ஆளியா அவன் மூஞ்ச அவனையும் பாரா.
என்னடா என்னடா என்ன மூஞ்சி நான் வரேன்.
மொத்தம் நல்லா செவன் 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 ஒரு சூத்து மாரி இல்ல.
அது ஏமாவா ஐயா மூஞ்சி எப்படி ஆகுதா?
ஆ எப்படிக்குதா?
எப்படி ஆகுது? நல்லா கொரோனா குஞ்சு வச்ச மாதிரி இல்ல?
கொரோனா கொரோனா குஞ்சு வச்சிருக்குது மூதேவி.
வேற வேற வா வா.
ஏய்
எனக்கு முன்னதாக சத்தியபுரி நாட்டுக்கு அரண்மனைக்கு வரக்கூடிய உனக்கு இது என்ன காலதாமதம்?
ஆமா, ஏடா லேட்டு?
ஏய், நீ என்ன லேட்டியா?
ஏய் நீயா லேட்டு?
ஏய், நீ என்ன லேட்டியா?
ஏய் நீயா லேட்டு?
ஏய், நீ என்ன லேட்டியா?
ஆமா பொட்டை நீயா லேட்டு?
நான் பொட்டை விடுது.
ஆ அவன் தான் கேட்டான், அவனை கேளு, அவனை கேளு, அவனை கேளு.
என்ன காலதாமதம்?
ஆ, அட போங்க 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 போங்க. அரசாங்கத்துக்கு வர வைனா ஒரு பெரியவர் என்னை பார்த்து ஒரு கேள்வி கேட்டாருங்க. ஆமாங்க,
அரசாங்கத்துக்கு வரும்போது வழியில மடக்கி ஒரு வயதான பெரியவர்
என்னை பார்த்து ஒரு கேள்வி கேட்டாரு.
சைலண்ட் சைலண்ட்.
என்ன கேள்வி கேட்டாரு?
என்ன கேள்வி கேட்டாரு? நாலு கேள்விக்கு இருபத்தி ஒன்பது மா வரணுமா? அதற்கான கேள்வி பதிலும் அதுல அடங்கி இருக்கணுமாங்க.
பாருங்க, வெறும் நாலு கேள்விக்கு இருபத்தி ஒன்பது மா வரணுமா? அது கேள்வி விடி அதுலயே அடங்கி இருக்கணுமா?
அதுல அடங்கி இருக்கணுமா?
அதுல அடங்கி இருக்கணும்.
நீ நீ சொன்னியா?
ஆமாங்க, கொண்டு வந்தா
எப்படியா?
எப்படியா?
எப்படியா? முதல் கேள்வி, உங்க வீட்டுல எத்தனை பேர் இருக்கிறீங்க?
சரி
எங்க வீட்டை நாங்க அஞ்சு பேர் இருக்கிறோம்.
ஆமா, அஞ்சு பேர் இருக்கிறீங்க. அஞ்சு பேருக்கு எவ்வளவு அரிசி போட்டா சாப்பாடு சரியா இருக்கும்?
ஒன்றரை கிலோ அரிசி போட்டா எங்களுக்கு போதுமான சாப்பாடு.
ஒன்றரை கிலோ அரிசி போட்டா சாப்பாடு போதும்.
ஆமா
விருந்தாளி ஒரு அஞ்சு பேர் வந்துடுறாங்க, மொத்தம் பத்து பேர் ஆச்சு.
ஆச்சு.
பத்து பேருக்கு அந்த ஒன்றரை கிலோ அரிசி பத்துமா?
டேய் டேய் டேய், உனக்கு எங்கன்னா மூணு இருக்குதா இல்லையா?
என்ன?
அஞ்சு பேருக்கு தேவையான சாப்பாடு இன்னொரு அஞ்சு பேர் வந்துட்டாங்கன்னா பத்து பேருக்கு சாப்பாடு எப்படி பத்தும்?
ஆமா,
பத்துமா?
அதான் பத்தாது. என்ன
எப்படியாப்பா இது ஒரு பத்து மாடா?
எண்ணிக்கையில பத்துமா?
என்னைக்கு இல்ல இது ஒரு பத்துமா? சின்ன பிளேஸ்.
ஆமாங்க. அடுத்தது, உன் வீட்டுல எலி, என் வீட்டுல பூனை. இந்த பூனை அந்த எலியை பிடிக்க அஞ்சுமா?
டேய் டேய் டேய், எலி ஒரு வீட்டை பூனை ஒரு வீட்டை, அது எப்படி பிடிக்க அஞ்சோ?
ஆமா,
அஞ்சாவது
ஏங்க அஞ்சுமா?
அஞ்சாவது.
ஆமா, இது ஒரு
மொத்த ஓடுறா.
ஏன் ஏன் ஃபர்ஸ்ட் ஒரு பத்து.
சும்மா சும்மா ஆ அப்படி.
ஆ கேளு.
அடுத்த கேள்வி, அந்த வழிய ஒரு மாணவன் நடந்து போறான்.
ஏய் ஏய் போடா.
அந்த தூரமான மரத்துல தேனு கட்டிக்குது.
ஆ ஓ, அந்த மரத்துல தேனு காட்டிங்குது. ஆ
ஆமா, அந்த மாணவனுக்கு அந்த தேனு எட்டுமா?
டேய் டேய் டேய், நடந்து போறவன மோடவன்.
மொடமா
தேடி இடத்துல
சரி சரி,
உயரமா?
தேடுகிறது உயர்ந்த இடத்துல அந்த மொடவனுக்கு தேடி எப்படி எட்டும்?
ஏங்க எட்டுமா?
எட்டாது.
உங்க அம்மால ஒரு எட்டா?
என்னடா சொல்றான்?
இது ஒரு எட்டுமா?
அது ஒரு எட்டுமா?
எட்டுகளை இது ஒரு எட்டு,
ஆ
ஆமா.
அது ஒரு
மொத்தம் எவ்வளவு ஆச்சு?
ஆ
பாஞ்சு, இது ஒரு எட்டு, எத்தனை ஆச்சு?
எட்டு.
எத்தனை? ஆக மொத்தம் இருபத்தி மூணு.
ஏன் மொத்தம் twenty three twenty three twenty three.
ஆ ஏங்க
நான் தமிழ் தகராறு.
ஆ
இருபத்தி மூணு ஆச்சு.
மொத்தம் இருபத்தி மூணு ஆச்சு.
கடைசி கேள்வி அது என்னது? அதான் உன் மாட்டி தேவடியா.
ஏய்
என் பொண்டாட்டி தேவையா?
போடு அவனுக்கு உன் மேல. ஏய் போடு அவனை. என்ன மொச்சு மூணால உள்ள உன் முன்னாடி பார்த்து தேவடியானு கேக்குறான்.
ஏய் ஏய் ஏய்
கேட்கலாமா இல்லையா?
ஏய், ஒரு தேவடியான பார்த்து தேவடியானு கேக்குறான் மேடா.
ஏய் ஏய்
தேவையா?
ஏங்க ஏங்க இரா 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 விட்றா.
என்ன சின்ன பையன் அவன். ஆ
நீ ஒண்ணு தப்பா நினைக்காத.
ஆ
சும்மா கதைக்குதான் பேச்சு வார்த்தை.
ஆ ஆ ஏன் அந்த பேச்ச வார்த்தை உன் பொண்டாட்டி தேவையா இருக்கக்கூடாதா?
உன் மாட்டி தேவடியா, என் மாட்டி பத்தினி. ஆ கதை வராது, பதில் வராது, பதில் வராது.
ஆ ஆ ஆ
இப்ப என் மாட்டி பத்தினி, உன் மாட்டி யாரியா?
தேவடியா?
கதை வரணும், கதைக்கு தான்.
ஆமா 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 ஆமா.
ஆனா நிச்சயமா இல்ல.
இல்ல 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 இல்ல.
ஓய், உன் முன்னாடி யாரு? தேவடியா?
சொல்லுங்க.
கதை தானே வரணும்.
ஆமா
கதையில நிச்சயமா இல்லையா?
ஒத்துக்கினா சரிதாங்க. ஐயோ கதைக்கு கதைக்கு உன் மாட்டி செவடி கேக்குறான்ல,
சொல்லு.
ஏ ஆ
என் மாட்டி பத்தினி பார்த்து நீ செவடி அப்படின்னு சொன்னா அவன் மனசு ஆறுமா?
டேய் டேய் டேய், ஒரு பத்தினிய பார்த்து கேவலம் ஒரு தேவடியா போய் தேவடியான்னு கேட்டா அவன் மனசு ஆறுமா?
ஆ ஓய் ஆ ஏங்க ஆறுமா?
ஆறாது.
ஏய், உங்க அம்மா இவர் யாருமா?
அது இது ஒரு ஆறுமா எண்ணிக்கை.
ஆ மொத்தம் எவ்வளவு ஆச்சு?
அது ஒரு இருபத்தி மூணு, இது ஒரு ஆறு, இருபத்தி ஒன்பது.
ஆ அதை சொல்லிட்டு வர கால தாமதங்க.
ஆ அதுதான்.
உன்னுடைய திறமையை நான் பாராட்டுகிறேன், பாராட்டுகிறேன், பாராட்டுகிறேன்.
ஏங்க நீ ஆட்டம் வேற யார் ஆட்ட போறாங்க?
திறமைய திறமைய
ஐயோ பாராட்டு பாராட்டு. கேளு, ஏன்னா காலத்தாவனு கேக்குறேன்.
உனக்கு காலத்தாமதான்.
உக்காரு.
அடங்க.
ஏந்திரு ஏந்திரு
என்னதான் நினைச்சுக்கிற மனசுல சொல்லு.
உக்காரு. ஏன்னா காலத்தாவனு கேக்குறேன். யாரு கேட்கணும்?
நான் கேட்கணும்.
எஜமானி கேட்கணும். யாரு பதில் சொல்லணும்?
காவலாளி நீ சொல்லணும்,
நான் பதில் சொல்லணும். யாரு கேட்கணும்?
நான் கேட்கணும்.
அப்ப கேளு.
என்னடா இப்ப இன்னொரு என்னதான் கேட்டுக்கிறான்?
அதான் கேக்குற நீ. ஓ, நீ கேளுங்க, நான் பதில் சொல்றேன்.
அரண்மனைக்கு இவ்வளவு காலதாமதம் வர வேண்டிய காரணம் என்ன?
ஏன்டா காலத்தாவனு கேக்குற? யாரு கேட்கணும்?
மன்னர் நான் கேட்கணும்.
எஜமானி கேட்கணும். யாரு பதில் சொல்லணும்?
காவலாளி நீ சொல்லணும்,
அங்க போன இங்க வந்து நான் பதில் சொல்லணும்.
சொல்லணும்.
யாரு கேட்கணும்?
நான் கேட்கணும்.
அப்ப கேளாண்டா.
என்னதான் கேட்டுக்கிறேன் நானு?
உக்காரு. நீ கேக்குற கேள்வி நான் பதில் சொல்லணும். அதானே? ஏன்டா காலத்தாமனு கேக்குற?
கேட்ட சொல்லு.
யாரு கேட்கணும்?
பைத்தியக்காரா?
யாரு கேட்கணும்?
நான் கேட்கணும்.
எதை மாதிரி கேட்கணும்? யாரு பதில் சொல்லணும்?
காவலாளி நீ சொல்லணும்.
காவல் நானே பதில் சொல்லணும். அப்ப யாரு கேட்கணும்?
நான் கேட்கண்டா?
உன் தாயாருக்கு கேளண்டா. அதுக்கு வாணி
என்னடா காலதாமதம் என்னென்னமோ ஓடுறீங்க.
ஆமாங்க ஆமாங்க. ஏய்
இந்த சத்தியபுரி நாட்டி வளர கேட்க போகிறேன்.
அப்படியா?
கேட்ட கேள்விக்கு தகுந்த விடை அளிக்க வேண்டும் அல்லவா?
ஏய்
எப்படி எப்படி எப்படி?
எப்படி தெரிகிறதா?
ஏய்,
நலமதாயுரை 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 நாட்டிலே
நலமதாயுரை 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 நாட்டிலே
நலமதாயுரை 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 நாட்டிலே நலமதாயுரை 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 நாட்டிலே.
நலமதாயுரை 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 நாட்டிலே
ஐயா,
இந்த சத்தியலோகத்தில் இருக்கக்கூடிய நாட்டு மக்கள் அத்தனை பேர்களும் எந்த ஒரு குறைபாடும் இல்லாமல் நாள் ஒரு மணி பொழுது வண்ணமாக சீரம் சிறப்பமாக வாழ்ந்து வருகிறார்களா?
ஆமாங்க. அல்லாமல் குறைத்து பார்த்தாலும் குறைந்ததே கிடையாதுங்க.
முறையிட்டு பார்த்தாலும் நாட்டில் குறை என்பதே கிடையாது.
குறையிட்டு பத்தல குறை என்பது இல்லையே. ஆலய பணி கால சென்மங்கள் அன்புடன் நடவேறுதா. ஆலய பணி கால சென்மங்கள் அன்புடன் நடவேறுதா. ஆலய பணி கால சென்மங்கள் அன்புடன் நடவேறுதா.
நலமதாயுரை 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 நாட்டிலே
இந்த சத்தியமநாட்டில் இருக்கக்கூடிய ஆலயத்துக்கு அத்தனைக்கும் காலை மாலை தவறாமல் தீப தூப ஆராதனை குறை இல்லாமல் நடைபெற்று வருகிறதா?
ஆ, அதெல்லாம் குறை என்பதே கிடையாதுங்க.
அதில் குறை என்பதில்லையே. கல்வி சாலையும் அந்த சத்திரம் அன்புடன் நடவேறுதா. கல்வி சாலையும் அந்த சத்திரம் அன்புடன் நடவேறுதா. கல்வி சாலையும் அந்த சத்திரம் அன்புடன் நடவேறுதா.
நலமதாயுரை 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 நாட்டிலே.
சத்தியமநாட்டில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிள்ளைகள் பள்ளிக்கு சென்று எந்த ஒரு குறைபாடும் இல்லாமல் சீரும் சிறப்பமாக படித்து வருகிறார்களா?
ஆமாங்க. ஏய் அதுக்கு குறைந்ததே கிடையாதுங்க.
அதில் குறை என்பதில்லையே. சந்தோஷம் சந்தோஷம். ராய் வாதலி சென்றுமா இல்லாது இன்றைய தினம் உங்களை வரவாக அழைத்த காரணம் என்ன தெரிகிறதா?
சரி சரி சரி. ஏய், நாங்க
நானும் திருமணம் முதல் முதலாக ஒரு பெண்ணை பார்த்து திருமணம் செய்தேன்.
ஏய்
சத்தியாவதி என்ற பெண்ணை திருமணம் செய்தேன்.
ஏய் ஏய்,
திருமணம் செய்த உடனே எனக்கு மூன்று செல்வங்கள் பிறந்தது.
அப்படியா?
ஓ மூணு கிடா குட்டியா பொட்டை குட்டியா?
ஏய், அது மாடு குட்டி போட்டுக்குது.
ஓ சரி கேளு.
இரண்டு ஆண் பிள்ளை,
ஏய்,
ஆமாங்க.
ஒரு பெண் பிள்ளை.
ஓ ரெண்டு கிடா குட்டி ஒரு பொட்டை குட்டி.
பொட்டு குட்டியா? அப்படியே இரு.
கேளு நீ.
அந்த பிள்ளைகளுக்கு அழகான பெயர் சூட்டி நாலு ஒரு மணி பொழுது வளர்த்து வருகிறேன்.
ஏய் ஏய், தத்துவன் உத்தமன்.
என்ன பெயர் தெரிகிறதா? மூத்தவனுக்கு தத்துவன், இளையவனுக்கு உத்தமன். என்னுடைய பெண் பெயர் என்ன தெரிகிறதா?
ஏய் முத்தழகி.
முத்தழகி. தத்துவன், உத்தமன், முத்தழகி என்ற மூன்று செல்வங்களை பிறந்து வளர்ந்து விட்டேன்.
ஆமாங்க.
இந்த நல்ல செய்தியை என்னுடைய தலைவர் அயல்நாடு சென்றவன் இன்று தாயகம் வருகிறார்.
ஏய், ஆ வருகிறார்.
இந்த செய்தி என்னுடைய மனைவியிடம் உரைக்க வேண்டும் அல்லவா?
ஆமா ஆமா ஆமா.
நான் அழைத்ததாக அழைத்து வர வேண்டும்.
அப்புறம்
வசந்தத்தில் மணவரையோரம் இருந்தாலும்
வசந்தத்தில் ஓர் நாள் மணவரை ஓரம் வைதேகி காத்திருந்தாளோ தேவி, வைதேகி காத்திருந்தாளோ தேவி, வைதேகி காத்திருந்தாளோ.
வசந்தத்தில் போனால் மனவரையோரம் வைதேகி காத்திருந்தாளோ தேவி, வைதேகி காத்திருந்தாளோ
ஏய்,
மையிட்ட கண்ணோடு மான் விளையாட மௌனத்தில் ஆழ்ந்திருந்தாலோ தேவி.
மையிட்ட கண்ணோடு மான் விளையாட மௌனத்தில் ஆழ்ந்திருந்தாரோ தேவி.
மையிட்ட கண்ணோடு மான் விளையாட மௌனத்தில் ஆழ்ந்திருந்தாலோ தேவி. தேவர்கள் யாவரும் திருமண மேடை,
தேவர்கள் யாவரும் திருமண மேடை,
தேவர்கள் யாவரும் திருமண மேடை அவள் படை காத்திருந்தாலோ தேவி. திருமால் பிரம்மா சிவனை
திருமால்
தென்மை உண்டாக பெற வள்ளுவரை வாய்மை கேட்பேன். இந்த சத்தியபுரி நாட்டை ஆண்டு வரும் மன்னருக்கு மனைவியாக வாழ்க்கப்பட்டு சத்யாவதி என பெயர் பெற்று சீர சிறப்போடு வாழ்ந்து வருகிறேன். இருந்தாலும் எனக்கு முன்னதாக வர வேண்டிய அன்பினும் வரவில்லையே, எங்கதான் போயிருப்பான்?
நானொரு சிந்தி கக்குஸ்ல குந்தி நாத்தம் அடிக்கதிலே தண்ணி இருந்தோம் செக்கு இருந்தோம் சூத்த கழுவு.